ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நம்ம ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியை ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே இன்னும் சில டிப்ஸுகளையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் மிக்சி ஜாரில் வந்து சில நேரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைப்போம். அதை என்ன தான் கழுவி எடுத்து வச்சாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் போகவே போகாது. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் ஸ்வீட் செய்கிறதுக்காக சில நேரம் வந்து முந்திரி பருப்பு, தேங்காய் இதெல்லாம் அரைக்க வேண்டியது இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் இருந்துச்சுன்னா அந்த ஸ்வீட்லேயும் அந்த ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடக்கூடிய ஒரு லெமன் தோலை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு விட்டுருங்க. இதை கட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும், இதில் இருக்கக்கூடிய ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் இந்த லெமனை போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த பேட் ஸ்மெல்லாம் வராது, அதாவது இஞ்சி பூண்டு ஸ்மெல் வராது. நம்ம ஸ்வீட்லேயும் அதுக்கப்புறமா அந்த ஸ்மெல் வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான லெமன் தோல் தாங்க வேணும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் பூண்டெல்லாம் கட் பண்ணுவோம். கட் பண்ணிவிட்டு அந்த தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். இனிமேல் இந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த தோலை நம்ம அப்படியே எடுத்து நம்ம வீட்டில் வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம் பாருங்கள், அதில் போட்டு விட்டுருங்க. நீண்ட நாள் வரைக்கும் அரிசி பருப்பில் வந்து புழு பூச்சி வண்டு இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த பூண்டு தோல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுலேயும் ஃப்ரெஷ்ஷான பூண்டு தோல் தாங்க போடணும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் வந்து ரெண்டு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி முட்டைகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையும் உடச்சி சேர்த்துக்கிட்டு இதில் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேங்க. இதில் ஒன்றரை கரண்டி தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் இப்போ ஒன்றரை கரண்டி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமான தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் சரி இது வந்து நல்லா தான் வரும். ஆனால் வந்து கெட்டியாக தான் இருக்கக்கூடாது. திக்கான கன்சிஸ்டன்சியில் இல்லாமல்ட்டு நல்லா தண்ணியான கன்சிஸ்டன்சியில் இருந்தாலும் இது ஓகே தாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான் தண்ணி சேர்க்குறேன். இதை விட அதிகமாக சேர்த்தாலும் இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்ததை இதில் நல்லா ஊற்றி விட்டுடலாங்க. இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர்றதுக்கு இதுக்கு அதிகமான எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு இனிப்பு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. அவசரத்துக்கு நம்ம வீட்டில் வந்து டிஃபன் செய்கிறதுக்கு எந்த பொருளும் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு முட்டை, ஒரு முட்டை இருந்தால் கூட போதுங்க. மைதாவை ஆட் பண்ணி சூப்பரான ஒரு இனிப்பு முட்டை அடை செஞ்சிடலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியானதாக இருக்கும். அவசரத்துக்கு ஒரு நாஸ்டாவோ இல்லை வந்து ஒரு ஸ்நாக்ஸாவோ இது ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து நான் டிஷ்யூ பேப்பர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நம்ம ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியை ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் பண்ண போகிறோங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஐஸ் கட்டி வந்து நிறைய வந்து மலை மாதிரி நம்ம ஃப்ரீசரில் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதிகமான பொருட்களை ஃப்ரீசரில் சேர்த்து உள்ளே வைக்க முடியாது, ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஸோ இதை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் முதல்ல ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டு விட்டுருங்க. நீங்கள் நல்லா சுற்றி கவனிங்க, எல்லா இடங்களையும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஐஸ் கட்டி இருக்குன்ட்டு. நான் இப்போ ஒரு மேடு மாதிரி இருக்கிற பகுதியில் இந்த வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு அதில் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன், தூள் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். இது டிஃப்ரென்ஸுக்காக ஒரே ஒரு இடத்துல இந்த மாதிரி நான் வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு உப்பு போட்டு காட்டுறேன். கொஞ்ச நேரத்தில் இது ரொம்ப ஈஸியாக வந்து கரைஞ்சிடுங்க. நீங்கள் இதை வந்து டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி போட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் நீங்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் உப்பு சேர்த்து வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த ஐஸ் கட்டி ரொம்பவே ஈஸியாக கரைஞ்சிரும். இதை ஈஸியாக நம்ம ரிமூ ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த ஐஸ் கட்டி வந்து நான் டக்குன்னு எடுக்கிறேன் பாருங்கள், உடனே வந்துடும். இதுவே நீங்கள் ஆஃப் பண்ணி போட்டு ரொம்ப நேரம் கழிச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். இதில் தண்ணி வந்து இந்த ஐஸ் கட்டி உறிஞ்சி தண்ணியாக ஆகி அதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி தாங்க போய் ஸ்டோர் ஆகும். இதனால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பேக் சைடில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து சீக்கிரமாகவே ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கே நல்லா தெரியும் பாருங்கள், சைடில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டிலாம் வந்து கரையவே இல்லை. ஆனால் நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரில் வச்சு விட்டோம் பாருங்கள், அந்த இடத்துல ஈஸியாகவே ஐஸ் கட்டி ரிமூவ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த உப்பு இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு இந்த மாதிரி ஓரங்கள்லாம் வந்து நீங்கள் தடவி விட்டாலே போதும், ஈஸியாக அந்த ஐஸ் கட்டி ரிமூவ் ஆகிடுங்க. இந்த மாதிரி ஐஸ் கட்டி வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிஷ்யூ பேப்பர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஷ்யூ பேப்பரில் உப்பு சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எப்போவுமே சாப்பாட்டு பொருளெல்லாம் எடுத்து வைக்கும்போது இந்த மாதிரி நல்லா டிஃபன் பாக்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஸ்மெல் வந்து நம்ம சாப்பாட்டு பொருளில் வந்து சேராது. இல்லைன்னா வந்து சாப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து நம்ம ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பரவி ஒரு ஒரு மாதிரியான அந்த பேட் ஸ்மெல் வந்து ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பரவும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் சாப்பாட்டு பொருளை எப்போவுமே நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைங்க. சில பேர் வந்து வெறுமனே தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைப்பாங்க. இதனால சாப்பாட்டு பொருளை ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஸ்மெல்லாம் வருங்க, சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching.